வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Tamil Canadian யூடியூப் தளத்துடன். இன்று ஒரு முக்கியமான விடயத்தை தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதாவது கனடாவிலே தற்போது வீட்டு விற்பனை அதிகரித்திருக்கின்றது. இது பொதுமக்களினுடைய பொருளாதார நிலை மறைமுகமாக அதிகரித்திருக்கின்றது என்பதை காட்டுகிறதா? உண்மையிலேயே கடந்த நான்கு ஆண்டுகளிலே இல்லாத ஒரு அசுர வளர்ச்சி தற்போது இருக்கின்றது. இதனுடைய பின்னணி என்ன? இது பொதுமக்களினுடைய அடுத்த கட்ட முக்கியமான பினான்சியல் முடிவுகளிலே என்ன விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும்? நீங்கள் இப்போது வீட்டை வாங்கலாமா இல்லையா? இதனுடைய பின்னணி பற்றி அறிந்து கொள்வதற்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கனடாவிலே இந்த வீட்டு விற்பனை அளவு என்பது தொடர்ந்து ஐந்தாவது மாதமாக அதிகரித்து கடந்த நான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு ஆகஸ்ட் மாதத்திலே உச்சத்தை எட்டியிருக்கின்றது. கனேடிய வீட்டுமனை ஒன்றியம், அதாவது கனேடியன் ரியல் எஸ்டேட் அசோசியேஷனுடைய சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி நாடு முழுவதும் வீட்டு விற்பனையிலே குறிப்பிடத்தக்க வளர்ச்சி பதிவாகி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் கனடா முழுவதும் நாற்பதாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஏழு வீடுகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது. இது கடந்த ஆண்டு இதே மாதத்தில் விற்பனையாகிய முப்பத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தி இரண்டு வீடுகளுடன் ஒப்பிடுகின்ற போது ஒன்று புள்ளி ஒன்பது சதவிகித அதிகரிப்பாக இருக்கின்றது. மாதாந்திர ரீதியிலும் விற்பனையானது ஒன்று புள்ளி ஒரு சதவீதத்தினால் அதிகரித்திருக்கின்றது. இந்த தொடர்ச்சியான வளர்ச்சி மார்ச் மாதத்திலிருந்து மொத்தமாக பன்னிரண்டு புள்ளி ஐந்து சதவீத உயர்வுக்கு வழிவகுத்திருக்கின்றது. புதிதாக விற்பனைக்கு வரும் வீடுகளின் எண்ணிக்கையும் மாதாந்தம் இரண்டு புள்ளி ஆறு சதவீதத்தினால் அதிகரித்திருக்கின்றது. ஆகஸ்ட் மாத இறுதியிலே நாடு தழுவிய ரீதியிலே ஒரு லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரத்து நானூற்று ஐம்பத்தி மூன்று வீடுகள் விற்பனைக்கு பட்டியலிடப்பட்டிருந்தது. இது கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகின்ற போது எட்டு புள்ளி எட்டு சதவீத அதிகரிப்பாக பார்க்கப்படுகின்றது. விற்பனை அதிகரித்த போதிலும் வீடுகளின் சராசரி விலையில் ஒரு மிதமான உயர்வுதான் காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் விற்கப்பட்ட வீடுகளின் சராசரி விலை ஆறு லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து எழுபத்தி எட்டு டாலர்களாக பதிவாகி இருக்கின்றது. இது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தை விட ஒன்று புள்ளி எட்டு சதவிகித அதிகரிப்பாக பார்க்கப்படுகிறது. சந்தை நிலவரம் குறித்து நிபுணர்கள் கூறுகையிலே, சாதாரணமாக அக்டோபர் மாதங்களில் புதிய வீடுகள் சந்தைக்கு வருவது வழக்கம். அத்துடன் இந்த வாரம் கனடா வங்கி வட்டி விகிதத்தை குறைக்கும் பட்சத்திலே வீடு வாங்குபவர்களினுடைய ஆர்வம் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது என்றும் தெரிவித்துள்ளனர். வட்டி விகித குறைப்பு குறித்த அறிவிப்பானது சந்தையிலே மேலும் ஒரு கேட்டலிக் இண்டெக்ஸாக, அதாவது ஒரு உந்து சக்தியாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக இந்த ஒரு விடயம் புதிதாக கனடாவிலே வீடு வாங்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறவர்களுக்கு நிச்சயம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். ஏனென்றால் இந்த வீட்டு விற்பனையானது அதிகரிக்கின்ற போது, முன்பெல்லாம் கனடாவினுடைய பொருளாதார நிலை ஒரு உயரமான அந்தஸ்திலே இருந்த போது பெருமளவிலே அதிக ஹை வேல்யூ வீடுகள் தான் கட்டுமானத்துக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருந்தது. அந்த வீடுகள் விற்பனைக்கு உள்ளாகாமல் இருக்கின்ற போது பெரிய அளவிலே நிதி முடக்கம் ஒன்று ஏற்பட்டது. ஆகவே அந்த நிதி முடக்கம் கிளியர் ஆகி அந்த பணம் சுற்றோட்டத்திற்கு வருமாக இருந்தால் இனி அடுத்த கட்டத்திலே அதிகளவிலான வீடுகள் மேலதிகமாக உருவாக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் தற்போதைய பொருளாதார நெருக்கடி சூழ்நிலையிலே இந்த வீடுகளை வந்து இனி ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் குறைந்த விலையில் தான் உருவாக்குவதற்கு முற்படுவார்கள். அதிலும் குறிப்பாக சிறிய அளவிலான ஸ்வீட் ஹோம் வகையிலான வீடுகள் தான் அதிகமாக உருவாக்கப்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் அதிகரித்திருக்கின்ற பொருளாதார நெருக்கடியானது மிகப்பெரிய அளவிலான வீடுகளை வாங்குகின்ற தகமை இல்லாத மக்கள் தொகையைத்தான் கனடாவிலே தற்போது உருவாக்கி வைத்திருக்கின்றது. ஆனால் அனைவருக்கும் வீடு என்கின்ற ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த வீட்டு விற்பனை அதிகரிப்பு என்பது நிச்சயமாக முடங்கி இருந்த பெரும் நிதி மூலத்தை சுற்றோட்டத்திற்கு கொண்டு வரும். இதனூடாக அடுத்த கட்டத்திலே கட்டுமானத்துறை மீண்டும் பூமாக வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல கனடாவினுடைய அரசியல் முடிவுகளை வைத்து பார்க்கின்ற போது இந்த பெடரல் கவர்மெண்ட் ஆனது கட்டுமான துறை சார்ந்த ஸ்கில் ஃபீடிங் புரோகிராம்களை புதிதாக ஆரம்பிப்பதற்கும் திட்டமிட்டிருக்கின்றது. அதாவது சாதாரண தொழிலாளர்களுக்கு கட்டுமான துறை சார்ந்த அறிவூட்டல்களை செய்வதனூடாக அவர்களை ஓரளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில்டு லேபர்ஸாக மாற்றுவதனூடாக அதிகரித்து வருகின்ற கட்டுமான சந்தையை கனடாவிலே சமாளிப்பதற்கு அரசு தரப்பும் தன்னுடைய பூர்வாங்க கொள்கை முடிவுகளை மாற்றியமைத்திருக்கின்றது. இதேவேளை இனிவரும் காலங்களிலே வெளிநாடுகளிலிருந்து தகுதி வாய்ந்த கட்டுமான துறை சார்ந்த தொழிலாளர்களும் நிபுணர்களும் கனடாவுக்குள்ளே அழைக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு நெருக்கடியான சூழலானது மறைமுகமாக கனடாவினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் எக்கானமியை மீண்டும் தூக்கி நிறுத்தி இருக்கின்றதா என்பது பொறுத்திருந்து நாம் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நேயர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், நீங்கள் இணைந்து கொள்வதற்கு உங்களுடைய கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் வாட்ஸ்அப் குழுவிலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அது உங்களுடைய தனி உரிமையை பாதுகாப்பதற்காக மட்டுமே. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.